கிறிஸ்மஸ் மகிழ்ச்சியையும் ஒளியையும் நமக்கு தர்ற ஒரு நாள். ஆனா இந்த திருநாளுக்கு பின்னால உலகத்துக்கு தெரியாத ரகசியங்களும் மறைக்கப்பட்ட உண்மைகளும் இருக்கு. அடுத்த எட்டு நிமிடங்களில் அந்த மறைந்த கதைகள் எல்லாமே உங்களுக்காக சொல்ல போறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் கேளுங்கள். கடைசியில் வரும் உண்மை உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஒன்னு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி ஏன் கிறிஸ்மஸ்? நம்ம எல்லாரும் இருபத்தி ஐந்து டிசம்பர் வந்தா அது இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள்னு நம்புறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவர் அந்த தேதியில் பிறந்தார் என்ற ஒரே ஒரு வரலாற்று ஆதாரமும் இல்லை. பல பதிவுகளின்படி அவர் வசந்த காலத்தில் பிறந்திருக்க வாய்ப்பு அதிகம். அப்போ இருபத்தி ஐந்து டிசம்பர் எப்படி கிறிஸ்மஸ் ஆனது? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அதே தேதியில சூரிய விழா, பேகன் சன் ஃபெஸ்டிவல் நடந்தது. பின் அந்த தினத்தை கிறிஸ்மஸாக மாற்றினார்கள். அதுதான் இன்னைக்கு நம்ம கொண்டாடுற இருபத்து ஐந்து டிசம்பர். சாந்தா கிளாஸ் சொன்னோம். உண்மையில் இருந்தவர் சாந்தா கிளாஸ் ஒரு கற்பனை மனிதர் இல்ல. செயின்ட் நிக்கோலஸ் என்ற ஒரு உண்மையான நபர் கிபி முன்னூற்று இருபத்தி எட்டில் வாழ்ந்தார். ஏழை குழந்தைகளுக்கு ரகசியமாக பரிசு வைத்து சென்றவர். அவருடைய கருணை கதைகள் பேராக பரவின. பிறகு அந்த பாசத்திலிருந்துதான் சாந்தா கிளாஸ் உருவானார். மூன்று சாந்தாவின் சிவப்பு உடையை உருவாக்கியது கோகா கோலா. இது உங்களை நிச்சயமாக ஷாக் பண்ணும். சாந்தா எப்போதுமே சிவப்பு உடை போட்டிருந்தார் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒண்ணுக்கு முன்னாடி சில சமயம் பச்சை, சில சமயம் நீலம், சில சமயம் பழுப்பு நிறத்துல கூட இருந்தார். பின்னர் கோகா கோலா ஒரு கிறிஸ்மஸ் விளம்பரம் வெளியிட்டது. அதில் சாந்தாவை பளிச்சென்ற சிவப்பு உடையுடன் காட்டினார்கள். அந்த படம் உலகமே ஏற்றுக்கிட்டது. அதிலிருந்து சாந்தா ஷு சிவப்பு உடை என்று முடிச்சு வச்சுட்டார்கள். நான்கு கிறிஸ்மஸ் ட்ரீ எங்கிருந்து வந்தது? கிறிஸ்மஸ் ட்ரீ கிறிஸ்டியன் பாரம்பரியம் இல்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு குளிர்காலத்திலும் பச்சையாக இருக்கும் எவர்கிரீன் மரத்தை வாழ்க்கையின் சின்னம் என்று நம்பினார்கள். பின்னர் ஆயிரத்து அறுநூறுகளில் ஜெர்மனில அதை வீட்டுக்குள்ளே வைத்து அலங்கரிக்க ஆரம்பித்தார்கள். அங்கிருந்து பிரிட்டன், அதிலிருந்து அமெரிக்கா, அதிலிருந்து உலகமெங்கும் பரவியது. ஐந்து ஜின்கல் பெல்ஸ். இது ஒரு கிறிஸ்மஸ் பாடல் இல்ல. ஜின்கல் பெல்ஸ் உலகம் முழுக்க கிறிஸ்மஸ் பாடல் மாதிரி இருக்கே. ஆனா அது முதல் எழுதப்பட்டது thanks கிவிங்காக. பின்னர் அதை மக்கள் கிறிஸ்மஸ் பிளேலிஸ்ட்ல சேர்த்துக்கிட்டே இருந்ததால இப்போ இது முழுமையாக கிறிஸ்மஸ் சாங் ஆனது. ஆறு கிறிஸ்மஸ் கிஃப்ட்ஸின் உண்மையான அர்த்தம். இப்ப கிஃப்ட்ஸ்ன்னா நமக்கு ஃபன், ஹாப்பினஸ். ஆனா இதுக்கு பின்னால இன்னொரு ஆழமான மீனிங் இருக்கு. கிஃப்ட்ஸ்ன்னு சொன்னால அமைதி, நம்பிக்கை, புதிய ஆரம்பம் அதை சிம்பலைஸ் பண்ணுது. மூன்று ஞானிகள் ஜீசஸ்க்கு கொடுத்த கோல்டு, பிராங்கின்சென்ஸ், மிர், அதிலிருந்து தான் இன்றைய கிஃப்ட் கல்ச்சர் வந்தது.
செவன் ரூடால்ஃப் உண்மையில் புதிய கேரக்டர். சாந்தாவின் ரெட் நோஸ் ரெயின்டியர் ரூடால்ஃப் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் உருவாக்கப்பட்ட வருடம் என்ன தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது. ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரின் குழந்தைகள் புத்தகத்துக்காக அவரை உருவாக்கினார்கள். மிகவும் சமீபத்திய கிரியேஷன். ஆனா இன்னைக்கு உலகமே நேசிக்கும் கேரக்டர். எட்டு கிறிஸ்மஸ் லைட்ஸ் எடிசன் காரணம். இன்று நம்ம வீடுகளை அழகாக ஒளிர வைக்கும் கிறிஸ்மஸ் லைட்ஸ், அதுக்கான தூண்டுதல் யாரு தெரியுமா? Thomas Alva Edison. ஆயிரத்து எண்ணூற்று எண்பது இல் அவர் தனது லேபை மின் விளக்குகளால் அலங்கரித்தார். அதை பார்த்த மக்கள் மிரண்டார்கள். அந்த ஒரு நிகழ்வே நம்ம டுடேஸ் கிறிஸ்மஸ் லைட்ஸ்க்கு ஆரம்பம். ஒன்பது கிறிஸ்மஸ் ஈவுக்கு வரும் அந்த மேஜிக் ஃபீல் ஏன்? கிறிஸ்மஸ் ஈவுனால நமக்கு வரும் அந்த வார்ம், எமோஷனல், மேஜிக்கல் ஃபீலிங், அதை விஞ்ஞானிகள் கலெக்டிவ் ஃபெஸ்டிவ் மெமரி என்று சொல்வாங்க. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த நாளை மக்கள் அமைதி, இந்த குடும்பம், நம்பிக்கை, பாசம் எல்லாத்தோடும் கனெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த கலெக்டிவ் மெமரி நம்ம மனசுல ஒரு ஆழமான ஃபெஸ்டிவல் வார்ம்த் உருவாக்கியிருக்கு. கிறிஸ்மஸ் ஒரு திருநாளை மட்டும் இல்ல, ஒரு நம்பிக்கை, ஒரு ஒளி, ஒரு வாழ்க்கையின் மீனிங். இன்னைக்கு கிறிஸ்மஸின் மறைக்கப்பட்ட உண்மைகளை நீங்க அறிஞ்சிட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம ஃபேமிலியில ஜாயின் ஆகுங்க. நன்றி நண்பர்களே. Merry Christmas, stay blessed.